அடுப்பில் கடாயை வச்சு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு எல்லாம் பொன்னிறவில் வறுத்து ஒரு 6-7 கிராம்பு அதையும் போட்டு நல்லா பொன்னிறவில் வறுத்து அதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி சின்ன வெங்காயம் ஒரு கை, 2 பல் பூண்டு அதையும் போட்டு பொன்னிறவில் வறுத்து ஒரு 4 தக்காளி பழம் அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டு கொஞ்சம் நல்லா வணங்கினோடனே ஒரு 4-5 முந்திரி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கை தேங்காய் எல்லாம் ஒன்று சேர நல்லா வணக்கி நல்லா வணங்கிதானே ஆற விட்டு இதை அடுப்பில் குக்கரை வச்சு நல்லெண்ணெயும் கொஞ்சம் எண்ணெயும் கலந்து ஒரு அன்னாசி பூ, ஒரு மராட்டி மொக்கு, 2 பட்டை, 4 ஏலக்காய், ஒரு 2 துண்டு பிரிஞ்சி இலை, ஒரு கை சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை ஒரு கொத்து எல்லாம் சேர்ந்து நல்லா பொன்னிறவில் வணக்கி வணங்கினோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசம் போனோடனே ஒரு தக்காளி பழம் வணங்கினோடனே கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், உங்களுக்கு வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். 4 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் வணங்குறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வணங்கி விட்டு வணங்கினது 1.5 கிலோ சிக்கனை எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டு நல்லா வணங்க விடும்.
அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு. நல்லா ஒன்று சேர நல்லா பரட்டி விட்டு நம்ம வறுத்து வச்ச மிளகு, ஜீரகம், சோம்பெல்லாம் எடுத்து மிக்சியில் ஒரு சுற்று விட்டு அதுக்கப்புறம் இதை வணக்கி வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயம், தேங்காய் எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். இது சிக்கன் நல்லா வணங்கினோடனே அரைச்சி வச்ச அந்த வணக்கினது எல்லாத்தையும் போட்டு நல்லா பரட்டி விட்டு தண்ணி கொஞ்சம் ஜாருக்கான தண்ணி எடுத்து ஊற்றி அளவாக உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, தேவைக்கேற்ப உப்பு, உப்பு பத்தலைன்னு கொஞ்சம் போட்டிருக்கேன். குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு எடுத்து நல்லா பிரட்டி விட்டு கொத்தமல்லி தூவி எடுத்தால் சிக்கன் குழம்பு ரெடி.